கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஐந்தாவது வசனம். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமென். நீங்க ஆண்டவரை நம்பி காத்திருக்கிற, பொறுமையோடு காத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்க நம்புகிற காரியம், நீங்க நம்புகிற உங்க நம்பிக்கையை வெட்கப்படுத்தாம அந்த காரியத்தை கர்த்தர் என்ன செய்வார்? வரவழைப்பார். ஆமென். அவரே கொண்டு வந்து ஏற்ற நேரத்துல உங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். ஆமென். கர்த்தருக்காக பொறுமையோடு நம்ம காத்திருந்தோம்னா, நம்முடைய ஆத்துமா காத்திருந்ததுன்னா, நிச்சயமாக நான் நம்புவது கர்த்தரால் வரும். ஆமென். கர்த்தரால தான் வரணும், கர்த்தரால தான் வரும். ஆமென். அப்ப பார்த்தீங்கன்னா, இந்த ஆத்துமா வந்து தேவனை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டியது அவசியம். அதாவது நம்ம நம்புறது கர்த்தரால தான் வரணும் அப்படின்னா, இந்த நம்ம ஆத்துமா கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டியது அவசியம். நம்முடைய ஆத்துமா வந்து ஒரு அவசரப்படுகிற ஆத்துமாவா இருக்கக்கூடாது, அலைப்பாயிர ஆத்துமாவா இருக்கக்கூடாது, அங்கலாய்க்கிற ஆத்துமாவாவும் இருக்கக்கூடாது. நம்முடைய ஆத்துமா அமர்ந்திருக்கிற ஆத்துமாவா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்பொழுது நாம் நம்புகிறது அவராலே வரும். ஆமென். ஆஹ் அப்படி நீங்க பார்க்கும்போது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் வந்து ஆண்டவர் கொடுத்த ஈசாக்கு அப்படிங்கிற வாக்குத்தத்தத்துக்கு காத்திராமல் அவசரப்பட்டதுனால தான் இஸ்மவேல் என்ன செய்து விட்டார்? பிறந்து விட்டார். ஈ இஸ்மவேல் வந்து ஆண்டவருடைய சாப்டர்லே இல்லை. ஆனா அவசரப்பட்டதுடைய விளைவு, அந்த ஆத்துமா கர்த்தருக்குள்ள அமர்ந்திருக்காம அவசரப்பட்டு விட்டது. ஆனாலும் அதுக்கப்புறம் அவர் மனம் திரும்பினதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன செய்தார்? அவர் வாக்கு பண்ணின ஈசாக்கை கொடுத்து ஆசீர்வதித்தார். அடுத்ததா பார்க்கும்போது சிம்சோனுடைய ஆத்துமா பார்த்தீங்கன்னா ஒரு அலைப்பாயிர ஆத்துமா. அவருக்கு பெரிய பெரிய வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுத்திருந்தும் ஒரு அலைப்பாயிர ஆத்துமாவா அவர் இருந்ததுனால அவருடைய பின்னிலைமை ரொம்ப மோசமாக மாறியது. ஆனாலும் அவர் ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பின பொழுது அவருடைய ஜீவனை, அவருடைய சாரி அவருடைய ஆத்துமாவை தேவன் என்ன செய்தார்? தப்புவித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆமென். அத மாதிரி சிம்சோனுடைய ஆத்துமாவை போல அலைப்பாய்கிற ஒரு ஆத்துமாவா நம்ம ஆத்துமா இருக்கவே கூடாது. அடுத்ததா நீங்க பார்க்கும்போது அன்னாளுடைய ஆத்துமாவை நீங்க பார்க்கும்போது அங்கலாய்க்கிற ஒரு ஆத்துமா, பெனின்னாள் குத்தி கொண்டே இருந்ததுனால அங்கலாய்த்து கொண்டே இருந்தாங்க. ஆண்டவர் வந்து அந்த அங்கலாய்க்கிற ஆத்துமாவை விட அமர்ந்திருக்கிற ஆத்துமாவை அதிகமாக விரும்புகிறார். ஆமென். அந்த வேதனைகளை தேவன் அறிந்திருக்கிறார். ஆனா அவங்க எப்பவுமே அங்கலாய்த்து கொண்டே என்ன செய்தாங்க? இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் ஆண்டவர் சமூகத்துல அவங்களுடைய இருதயத்தை முழுவதுமாக ஊற்றுனாங்க. ஊற்றுதலுடைய விளைவு என்ன தெரியுமா? ஊற்றுதலுடைய விளைவு, கர்த்தர் சாமுவேலை பரிசாக என்ன செய்தார்? அன்னாளுக்கு கொடுத்தருளினார். கண்ணீரை மாற்றினார். அந்த ஆத்துமா ஆண்டவர் சமூகத்துல அமர ஆரம்பிக்கும் போது அந்த அங்கலாய்ப்பையும் நீக்கி போட்டார், அதிசயத்தையும் செய்தார். அதனால இன்றைக்கு ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்ற காரியம், நம்முடைய ஆத்துமா ஒவ்வொன்றும் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புறாருன்னா, ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக காத்திருக்கிற பாதையில இருக்கிற நாம அவசரப்பட்டு விடக்கூடாது, அலைப்பாய்ந்தும் விடக்கூடாது, அதே நேரத்தில் அங்கலாய்த்து கொண்டே இருக்கக்கூடாது. இதையெல்லாம் தவிர்த்து விட்டு நாம் ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருக்க பழகும்போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளையை, அதாவது ஈசாக்கை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அடுத்ததாக உங்களுடைய ஆத்துமா தப்புவிக்கப்படும். அடுத்ததாக கர்த்தரிடத்திலிருந்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் அங்கலாய்ப்பை தேவன் மாற்றுவார். ஆமென். அதனால இன்றைக்கு ஒரு தீர்மானம், ஒரு மனம் திரும்புதல் நமக்குள்ள உண்டாகட்டும். ஆண்டவரே, என்னுடைய ஆத்துமா அவசரப்பட்டுறக்கூடாது. நான் வெயிட் பண்ற பீரியட்ல உங்க என்னுடைய ஆத்துமா அவசரப்பட்டுறக்கூடாது ஆண்டவரே, அலைப்பாய்ந்து விடக்கூடாது. அடுத்ததாக அங்கலாய்த்து விடக்கூடாது. உம்மை நோக்கியே இந்த ஆத்துமா அமர்ந்திருக்க என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு நீங்க சொல்லுவீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்து நீங்க நம்புகிற, நம்பி வெயிட் பண்ற அந்த காரியத்தை கர்த்தரால் வரப்பண்ணி கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையை உண்டாக்குவார் உங்க வாழ்க்கையில. ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படியே கர்த்தராகிய தேவரீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பீராக. நாங்கள் அவசரப்படாமல், அலைப்பாயாமல், அங்கலாய்க்காமல் எங்கள் ஆத்துமாவை உம்மை நோக்கி அமரப்பண்ணி உம்மிடத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.